Hi friends, welcome to Kalvi Thendral. இன்னைக்கு நம்ம சேனலில் தமிழ் அறிவோம் என்ற நிகழ்ச்சியில் திருக்குறள் பற்றி பார்க்க போகிறோம். திருக்குறளில் ஃபஸ்ட்டு ஒன் அறத்துப்பால். அறத்துப்பாலில் துறவறவியல். துறவறவியல்ல அதிகாரம் 31 வெகுளாமையில் 309வது குறள் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குறள்: உள்ளியதெல்லாம் உடனெய்தும் உள்ளத்தால் உள்ளான் வெகுளியெனின். குறளை மறுபடியும் சொல்கிறேன். உள்ளியதெல்லாம் உடனெய்தும் உள்ளத்தால் உள்ளான் வெகுளியெனின். தெளிவுரை: ஒருவன் மனதால் ஒருபோதும் கோபம் கொள்ளாதிருப்பானாயின் அவன் நினைத்ததெல்லாம் கைகூடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், friends எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for watching.